ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், சங்கர சம்பிரதாயம் என்கிற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. நாம் என்ன, சத்தியம் என்ன, துக்கம் என்பது என்ன என்றெல்லாம் ஆசா பாசங்களை விட்டுவிட்டு எப்போது பார்த்தாலும் விசாரணை பண்ணிக்கொண்டே தியானம் பண்ணிக்கொண்டே இருந்தால் புத்தருக்கு வந்த மாதிரி நமக்கும் ஒரு தெளிவு பிறக்கத்தான் செய்யும். புத்தர் நேராக ஈஸ்வரனை பற்றி சொல்லவில்லையே தவிர அவர் ஈஸ்வரனை ஆட்சேபிக்கவும் இல்லை. ஆனதால் அவர் அத்வைத ஞானம் அடைந்தும் இருக்கலாம். ஆனால் அதை அவருக்கு வார்த்தைகளில் சொல்ல தெரியவில்லை, அவ்வளவுதான் என்று கூட சொல்வதுண்டு. ஆனாலும் இப்படி தியானமும் விசாரமும் எல்லாரும் பண்ண முடியுமா? அதற்கு ஒரு பக்குவம் வேண்டாமா? வேண்டும். இதற்காகத்தான் வேத தர்மத்தில் கர்மா பக்தி என்று முதலில் வைத்திருக்கிறது. இதுகளால் சித்த சுத்தியும் ஐகாகிரியமும் ஏற்பட்ட அப்புறம்தான் சத்திய தத்துவத்தை பற்றி ஞான வழியில் நின்று விசாரம் பண்ண முடியும். கர்மாவை லோகக்ஷேமார்த்தமாகவும் பல தினுசான ஜீவர்களின் பக்குவத்தை பொறுத்தும் வர்ண தர்மம் ஆசிரம தர்மம் என்றெல்லாம் வேதமும் ஸ்மிருதிகளும் பிரித்து கொடுத்திருக்கின்றன. அதாவது இன்னின்னார் இன்னின்ன மாதிரி செய்தால்தான் அவரவருக்கும் ஸ்ரேயஸ், லோகத்துக்கும் க்ஷேமம் என்று அதிகாரி பேதம் பார்த்து பல கர்மாக்களையும் உபாசனா மார்க்கங்களையும் பிரித்து வைத்திருக்கிறது. இதையெல்லாம் புத்த மதம் மாதிரி அலட்சியம் பண்ணி வேத கர்மா உபாசனை எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு அதிகாரி பேதம் பார்க்காமல் எல்லோருக்கும் தியானம் விசாரம் என்று விதித்தால் லோக காரியம் கெட்டுப்போகும். புத்தர் மாதிரி யாரோ இரண்டொருத்தரை தவிர யாருக்கும் தெளிவு உண்டாகிவிடாது. முன்னேயே சொன்ன மாதிரி ஏற்கனவே குமாரில பட்டரும் உதயனாச்சாரியாரும் பெரிய அளவுக்கு செய்திருந்த பௌத்த மத கண்டனத்தை ஆச்சாரியால் பூர்த்தி பண்ணினார். பௌத்தம் என்பது இம்மூவராலும் நலிந்த பிறகு தேசத்தில் நம் ஆச்சாரியாளின் வழியே நிலைப்பட்டது. அதாவது ஸ்மார்த்த சம்பிரதாயம் என்கிற சனாதன வேத மதம் மட்டுமே மறுபடியும் நிலைப்பட்டு விட்டது. உபனிஷதுகளில் சொல்லப்பட்டு ஆச்சாரியாளால் விஸ்தாரமாக விளக்கப்பட்டு நிலைநாட்டப்பட்ட அத்வைத ஞானம்தான் அதன் உச்சநிலை. ஆனால் அத்வைதானுபவம் என்பது எல்லோருக்கும் சாத்தியமானதல்ல. பெரும்பாலும் பொதுஜனங்கள் வைதிக கர்மாக்களை பண்ணிக்கொண்டும் ஈஸ்வர உபாசனை செய்து கொண்டும் தான் இருந்தார்கள். ஆனால் பூர்வ மீமாம்சகர்களைப் போல் கர்மாவே தான் எல்லாம், சுவாமி கூட வேண்டாம் என்று நினைத்து இவர்கள் கர்மா செய்யவில்லை. ஆச்சாரியால் காட்டியபடி ஈஸ்வரனை ஒப்புக்கொண்டு ஈஸ்வரார்ப்பணமாகவே கர்மாக்களை செய்தார்கள்.
இப்போது எந்த கர்மா செய்தாலும் ஆரம்பத்தில் நாம் அது பரமாத்மாவின் பிரீத்திக்காகவே பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் செய்யப்படுவதாக சங்கல்பத்தில் சொல்கிறோம் அல்லவா? இந்த சங்கல்பம் நம் ஆச்சாரியால் செய்து கொடுத்ததுதான். அவருக்கு முந்தி அப்படி இல்லை. கர்மா பண்ணினால் கிடைக்கிற பலன் நமக்குத்தான் என்றும் அந்த பலனை ஈஸ்வரன் தராமல் தானாகவே பெற்றுக்கொண்டு விடலாம் என்றும் நினைத்து விடக்கூடாது என்றே ஆச்சாரியால் இப்படி வைத்தார். சாதாரண கர்மாவிலிருந்து யாக யஜ்யம் உட்பட எல்லாவற்றையும் ஈஸ்வரார்ப்பணம் பண்ண வைத்தார். ஆதியிலிருந்தே வேத மதம், பிறகு வேதத்தை தழுவி ஏற்பட்ட ஸ்மிருதிகளான தர்ம சாஸ்திரங்களை அனுசரித்த போது ஸ்மார்த்த மதம் என்று பெயர் பெற்றது. இரண்டும் வேறு வேறு அல்ல. வேத மதமேதான் ஸ்மார்த்தம். வேதத்தில் கர்மாவானது சித்த சுத்திக்காக ஈஸ்வரார்ப்பணமாக தான் உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. பின்னால் வந்த பூர்வ மீமாம்சகர்கள்தான் குளறுபடி செய்தார்கள். அதை ஆச்சாரியால் சரி பண்ணிவிட்டார். அதாவது ஒரிஜினலான பழைய ஸ்மார்த்த மதத்தையே தான் நன்றாக புத்துயிரூட்டி நிலைநாட்டினார். இதே போல உபாசனை என்று எடுத்துக்கொண்டாலும் வேதத்தில் விஷ்ணுதான் உசத்தி, சிவன் தாழ்த்தி என்றோ, சிவன்தான் உசத்தி விஷ்ணு தாழ்த்தி என்றோ இல்லை. வேதத்தில் சகல தெய்வங்களையும் ஒரே பரமாத்மாவாகத்தான் ஏறத்தாழ்வில்லாமல் சொல்லி இருக்கிறது. ருத்ரத்தில் எல்லாம் சிவஸ்வரூபமே என்று சொல்லியிருக்கும். புருஷ சுக்தத்தில் எல்லாம் விஷ்ணு ஸ்வரூபமே என்று இருக்கும். இன்னோரிடத்தில் வருணனையே பரமாத்மா என்று சொல்லியிருக்கும். இந்திரனையே பரமேஸ்வரன் என்று சொல்லியிருக்கும். அக்னிதான் முழு முதற்கடவுள், சூரியன் முழு முதற்கடவுள் என்று இப்படி எந்த தெய்வத்தை சொல்லும் போதும் வேத சுக்தங்கள் அதை பரமாத்மாவாகவே தான் சொல்லும். முடிவாக ஒரு சத்தியம்தான் இருக்கிறது. அதற்குத்தான் ஞானிகள் பல பேர் கொடுத்திருக்கிறார்கள். ஏகம் சத் விப்ரா பகூதி வதந்தி என்று தீர்மானமாக சொல்லிவிட்டது. வேதத்தை அப்படியே பின்பற்றும் தர்மசாஸ்திரங்களும் இந்த தெய்வம்தான் பெருசு என்பதாக சிவனையோ விஷ்ணுவையோ அம்பாளையோ வேறு எந்த தெய்வத்தையோ சொல்லவில்லை. ஆனாலும் இஷ்டமூர்த்தி கொள்கை என்பதாக அவரவரும் தங்கள் மனஸ் விருப்பத்தோடு எந்த மூர்த்தியில் அன்பாக லயிக்கிறதோ அந்த மூர்த்தியையே முழு முதல் தெய்வமாக வழிபடுவதை வேதமும் ஸ்மிருதிகளும் ஆதரிக்கின்றன.
இப்படியே ஸ்மார்த்தர்கள் இஷ்ட தேவதையை விசேஷமாக உபாசிக்கிற போதே மற்ற தேவதைகளை நிந்திக்காமல் பஞ்சாயதனமாக பூஜைத்து வந்தார்கள். வேதத்தின் கர்ம கொள்கை குளறுபடியாகி கர்மாதான் எல்லாமும் என்று பூர்வ மீமாம்சகர்கள் வைத்துவிட்ட மாதிரி வேதத்தின் உபாசனா மார்க்கமும் பிற்காலத்தில் குளறுபடியாகி அவரவரும் தங்கள் இஷ்ட தெய்வம்தான் பெருசு என்று சண்டை போடுகிற ஸ்திதியும் ஏற்பட்டது. இப்படி கர்மா பக்தி இரண்டும் குழம்பி பௌத்தர்களினால் ஞான மார்க்கமும் குளறுபடியான சமயத்தில்தான் ஆச்சாரியால் அவதாரம் பண்ணி எல்லாவற்றையும் சீர் பண்ணி ஒன்றுக்கப்புறம் ஒன்று என்று வரிசைப்படுத்தி கொடுத்தார். பழையபடிதான் ஆச்சாரியால் சீர் பண்ணி கொடுத்தாரே ஒழிய தாமாக புது வழி ஒன்றை ஏற்படுத்தவே இல்லை. ஸ்மார்த்த சம்பிரதாயம் என்ற சனாதன வேத தர்ம வழியில் கல்லும் முள்ளும் மண்டி போனபோது கல்லையும் முள்ளையும் அப்புறப்படுத்தி அந்த ஸ்மார்த்த வழியேதான் சுத்தப்படுத்தி கொடுத்தாரே என்று புதிதாக ஒரு வழி போடவில்லை. வேதம் சொல்கிற இஷ்ட தெய்வ வழிபாட்டு முறையை ஒப்புக்கொண்டு பிள்ளையாரையே முழுமுதற் கடவுளாக வழிபடும் காணபதர்கள், சுப்பிரமணியரை அப்படி வழிபடும் கௌமாரர்கள், அம்பாளை வழிபடும் சாக்தர்கள், ஈஸ்வரனை வழிபடும் சைவர்கள், விஷ்ணுவை வழிபடும் வைஷ்ணவர்கள், சூரியனை வழிபடும் சௌரர்கள் ஆகிய இவர்களுக்கு இந்த 6 வழிகளை சுத்தப்படுத்தி வைதிகமாக ஆக்கி கொடுத்தார். இதனால்தான் அவரை ஷண்மத ஸ்தாபகர் என்பது. இன்னொரு தெய்வத்தை நிந்திக்காமல் தங்கள் இஷ்ட தெய்வத்தை அவரவரும் வழிபடவே ஷண்மத ஸ்தாபனம் பண்ணினார். ஸ்மார்த்தர்கள் யாவரும் பழையபடி ஆதித்யம், அம்பிகாம், விஷ்ணும், கணநாதம், மகேஸ்வரம் என்றிப்படி 5 மூர்த்திகளையும் வைத்து பஞ்சாயதன பூஜை பண்ணும்படியாகச் செய்தார். அக்னி சம்பந்தமான வைதிக கர்மானுஷ்டானங்களெல்லாம் சுப்பிரமணியருக்கு போய் சேருகிறது என்பதால் ஷண்மதங்களில் விட்டு போன சுப்பிரமணியரை பஞ்சாயனத்தில் சேர்க்காமல் விட்டுவிட்டார் என்று வைத்து கொள்ளலாம். ஆதலால் சங்கர சம்பிரதாயம் என்று ஒன்று புதிதாக ஏற்படவே இல்லை. பழைய ஸ்மார்த்த சம்பிரதாயம் என்கிற வேத நெறியை தான் நடுவே சிதிலமடைந்த போது சங்கரரால் முன்னைவிட ஜீவசக்தியுடன் புத்துயிர் ஊட்டப்பட்டது. ஆகையால் சங்கர சம்பிரதாயம் என்று யாராவது சொன்னால் தப்பு, நானே சொல்லியிருந்தாலும் கூட தப்பு. இப்போது எப்படி நம்மில் சிஷ்டராக இருப்பவர்கள் புதிதாக எவரேனும் ஏதாவது கொள்கையை சொன்னால் எடுத்துக்கொள்ளக்கூடாது, மரபுப்படி சம்பிரதாயப்படி வந்ததா என்று பார்க்க வேண்டும் என்கிறார்களோ அப்படியே தான் நம் ஆச்சாரியாலும் தாம் எழுதிய பாஷ்யம் நெடுகிலும் சம்பிரதாயத்தை போற்றி வந்திருக்கிறார். அங்கங்கே இதுதான் சம்பிரதாயம், இப்படித்தான் சம்பிரதாயிகர்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள், அதனால் இதுவே ஏற்கத்தக்கது என்று ரொம்பவும் மரியாதையுடன் சொல்வார். இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் பழைய மதங்களை அழிக்க வரவில்லை, அவற்றை பூர்த்தி பண்ணவே வந்தார் என்று சொன்னதாக சொல்கிறார்கள். ஆச்சாரியாலும் பழைய வைதிக ஸ்மார்த்த சம்பிரதாயத்தை உள்ளபடி ஸ்திரப்படுத்ததான் வந்தாரே தவிர தாமாக ஒன்றை ஸ்தாபிக்கவில்லை. சங்கர சம்பிரதாயம் என்று சொன்னால் அதை அவர் அபச்சாரமாகவே நினைப்பார். அவரது முடிந்த முடிவான அத்வைத கொள்கைகளை கூட அவர் சம்பிரதாயமாக வந்த உபனிஷதுகள், கீதை, பிரம்மசூத்திரம் இவற்றின் பிரமாணத்தில்தான் முழுக்க முழுக்க நிலைநாட்டி இருக்கிறாரே தவிர தம்முடைய சொந்த கொள்கை என்று தப்பி தவறி கூட சொல்ல மாட்டார். இதனால்தான் நம் ஆச்சாரியாலை அனுசரிக்கிறவர்களுக்கு புது பெயர் ஒன்றும் ஏற்படாமல் ஸ்மார்த்தர் என்ற பெயரே நின்றுவிட்டது. ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ மத்வர் முதலியவர்கள் தோன்றுவதற்கு முன்பு ஸ்மார்த்தர்களிலேயே விஷ்ணுவை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்களும் இருந்தார்கள். இதிலே ஒரு வேடிக்கை. ஆச்சாரியால் சொன்ன மாதிரி பரதெய்வ நிந்தை பண்ணாமல் பஞ்சாயதன பூஜையுடன் இஷ்ட தெய்வத்தை விசேஷமாக உபாசிக்கிற அளவுக்கு பக்குவம் இல்லாதவர்களும் ஸ்மார்த்தர்களில் இருந்திருக்கிறார்கள். அதாவது தங்கள் தெய்வம் ஒன்றே முழு முதல் தெய்வம் என்று நினைத்தவர்களும் பிலாசபி என்று வரும்போது அத்வைதத்தை ஒப்புக்கொள்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களில் தீவிர வைஷ்ணவர்களும் அத்வைதிகளாக இருந்திருக்கிறார்கள். இது எப்படி தெரிகிறதென்றால், உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இப்படிப்பட்ட அத்வைத வைஷ்ணவர்களின் பரம்பரைகளில் வந்தவர்கள் சில பேர் இப்போதும் இருக்கிறார்கள். இவர்கள் என்னைத்தான் ஆச்சாரியராக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சித்தாந்தம் என்ன என்று கேட்டால் அத்வைத்தம்தான். இவர்கள் நாமம் போட்டு கொள்ள மாட்டார்கள். விபூதிக்கு என்ன இருந்தாலும் சிவசம்பந்தம் சேர்ந்து விட்டது என்பதால் விபூதியும் இட்டுக்கொள்ள மாட்டார்கள். நாமமும் இல்லாமல் விபூதியும் இல்லாமல் கோபி சந்தனம் தான் இட்டுக்கொள்வார்கள். இன்னும் சில பேர் வடகலை தென்கலை இரு நாமமுமாக இல்லாமல் கீற்று நாமக்காரர்கள் என்ற பெயரோடு அத்வைதிகளாக இருக்கிறார்கள். ஆனாலும் அத்வைதிகளான இவர்கள் ஸ்ரீ ராமானுஜ சம்பிரதாயத்தில் வந்த வைஷ்ணவர்களை காட்டிலும் வீர வைஷ்ணவர்களாக இருக்கிறார்கள். ராமானுஜ வைஷ்ணவர்கள் கூட சிவன் கோயிலுக்கு போகிற இந்த காலத்திலும் என்னை ஆச்சாரியராக வைத்து கொண்டிருக்கிற இந்த அத்வைத வைஷ்ணவர்கள் சிவன் கோவிலுக்கு போவதில்லை. இதிலிருந்தே என்னை சைவனாகச் சொல்வது எவ்வளவு தப்பு என்று தெரிகிறது பார் என்று அந்த ஜப்பான் ப்ரொஃபஸருக்கு எடுத்து காட்டினேன். இதே மாதிரி வீர சைவர்களிலும் அத்வைதிகள் உண்டு. தத்துவம் பிலாசபி என்று வருகிற போது ஆச்சாரியாளின் அத்வைத சித்தாந்தத்தை இவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் உபாசனை தியாலஜி என்கிற போது அவர் சொன்ன சாமரசத்தை, அதாவது சமரச பாவத்தை ஏற்க முடியாமல் விஷ்ணுவோ சிவனோதான் ஒன்றை காட்டிலும் பெருசு என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் பொதுவாக அத்வைதிகள் என்றால் சைவர் என்ற எண்ணம் ஏற்பட்டதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு.
பகவத் பாதாளுக்கு பிற்பாடு ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார் விசிஷ்டாத்வைத்தத்தை பிரச்சாரம் பண்ணினார். ஜீவனும் பிரம்மமும் ஒன்றாக போய் அத்வைத்தமாகிவிட முடியாது. ஜீவன் தனக்குள் அந்தர்யாமியாக பிரம்மமே இருந்து இயக்கி வைக்கிறது என்பதை கொஞ்சம் பேதமாக இருந்துதான் மோட்ச நிலையிலும் அனுபவிக்கிறான். பிரம்மம் என்பதும் சங்கரர் சொன்னபடி குணம் குறியில்லாத காரியமில்லாத நிர்குண வஸ்துவல்ல. அது சகுணமானதுதான், குணத்தோடு கூடியதுதான், காரியம் பண்ணுவதுதான். ஜீவனையும் காரியம் பண்ண வைப்பது அந்தர்யாமியாக உட்புகுந்திருக்கிற அதுதான் என்ற கருத்துக்களை உடையவர் ஸ்ரீ ராமானுஜர். இதுவரைக்கும் எந்த தெய்வத்தை வழிபடுபவர்களுக்கும் பொதுவான மாதிரி பிலாசபியாக தத்துவமாக மட்டுமே இருக்கிறது. ஆனால் இங்கே அப்படிப்பட்ட சகுண பிரம்மம் மகாவிஷ்ணுதான், சிவனோ வேறு தெய்வமோ இல்லை என்று சொல்லி ஸ்ரீ ராமானுஜர் தியாலஜிப்படி ஒரு குறிப்பிட்ட இஷ்ட தெய்வக்காரர்கள் மட்டுமே விசிஷ்டாத்வைத்தத்தை ஏற்கும்படி பண்ணிவிட்டார். ராமானுஜ சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அதுவரை ஸ்மார்த்தர்களாக இருந்தவர்கள்தான். வைதிக மதம் ஹிந்து மதம் என்பதே அவர் நாள் வரையிலும் ஸ்மார்த்த மதம்தானே. ஆகையால் விஷ்ணுதான் பரதெய்வம் என்று அவர் ஏற்படுத்திய சித்தாந்தத்துக்கு போனவர்கள் ஸ்மார்த்தர்களிலிருந்து தானே போயிருக்க வேண்டும். விசிஷ்டாத்வைத தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அதில் போனவர்கள் போயிருப்பார்கள். அது தவிர தங்களுடைய இஷ்ட தெய்வமான மகாவிஷ்ணுவுக்கு உத்கர்ஷத்தை, அதாவது மேன்மையை சொல்லி இருக்கிறது என்பதற்காகவே தத்துவத்தை விட வழிபாட்டு முறை முக்கியமாக கவனித்தும் விஷ்ணுவை இஷ்ட தெய்வமாக கொண்ட பல ஸ்மார்த்தர்கள் ஸ்ரீ ராமானுஜ சம்பிரதாயத்தை தழுவி இருக்கக்கூடும். பிற்பாடு ஸ்ரீ மத்வாச்சாரியார், ஸ்ரீ வல்லபாச்சாரியார், ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யர் முதலியவர்கள் வந்து தத்துவ ரீதியில் வெவ்வேறு சித்தாந்தங்களை பிரச்சாரம் செய்தார்கள். அந்தர்யாமியாக ஜீவாத்மாவுக்குள் பரமாத்மா இருக்கிறதை கூட சொல்லாமல் இரண்டும் அடியோடு வேறானவை என்றே மத்வர் சித்தாந்தம் செய்தார். அதுதான் துவைத்தம். வல்லபாச்சாரியார், சைத்தன்யர் ஆகியவர்களின் பிலாசபியை சுருக்கமாக சொல்லி புரிய வைப்பது சிரமம். அந்த டிஸ்கஷன் இப்போது வேண்டாம். மொத்தத்தில் நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், இந்த மூன்று பேரும் கூட தத்துவம் என்று ஒன்றை வைக்கிற போதே வழிபாட்டிலும் இதுதான் தெய்வம் என்று ஒன்றை வைத்து விட்டார்கள். மத்வ மதத்திலும் விஷ்ணுதான் பரமாத்மா. மற்ற இருவருக்கும் பிரம்மம் அல்லது பரமாத்மா என்பது கிருஷ்ணன்தான். அதனால் இதெல்லாமும் விஷ்ணுவை உபாசிக்கும் மதங்கள்தான். இந்த சம்பிரதாயங்களுக்கும் ஸ்மார்த்தர்களிலிருந்துதானே போயிருக்கிறார்கள். இவர்களிலும் தத்துவத்துக்காக போனவர்கள் மட்டுமில்லாமல் தங்களுடைய விஷ்ணுவுக்கு உத்கர்ஷம் தந்திருக்கிறது என்பதற்காகவே போன ஸ்மார்த்த வைஷ்ணவர்களும் இருந்திருப்பார்கள் அல்லவா? ஆக ஸ்மார்த்தர்களிலிருந்துதான் பிற்பாடு ராமானுஜ சித்தாந்தம், மத்வ சித்தாந்தம், வல்லப சித்தாந்தம், சைதன்ய சம்பிரதாயம் ஆகிய இத்தனை வைஷ்ணவ பிரிவுகளைச் சேர்ந்தவர்களும் போயிருக்கிறார்கள். இதனால் ஸ்மார்த்தர்களாகவே தங்கிவிட்டவர்களில் விஷ்ணுவை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் குறைந்து போய் ஈஸ்வரனை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்களே அதிகமாக இருப்பார்கள் அல்லவா? இதனால்தான் அத்வைதிகள் சிவமதஸ்தர் என்று நினைக்கும்படி ஆகிவிட்டது. வெள்ளைக்காரர்கள் ஆட்சி தொடங்கி பத்திரங்கள் எழுதும் நாளிலிருந்தே ஸ்மார்த்தர்கள் தங்களை ஸ்மார்த்தர் என்று போட்டுக்கொள்ளாமல் சிவமதம் என்று போட்டுக்கொள்ளும்படியாக ஆகியிருக்கிறது. ஏதோ இந்த காலத்தில் நம் மதத்தை பற்றி அடியோடு அறிந்து கொள்ளாத புது தலைமுறை ஸ்மார்த்தர்கள்தான் தங்களை சைவர்களாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில்லை. போன நூற்றாண்டிலேயே ராஜாங்கத்தில் செல்லுபடியாகிற பத்திரங்களில் கூட இப்படியே குறித்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இதற்கெல்லாம் ரொம்ப காலம் முந்தி ராமானுஜர் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பலப்படுத்திய நாளில் ஸ்மார்த்தர்களில் விஷ்ணு பக்தர்களாகப்பட்டவர்களில் அநேகர் அந்த வழியை அனுசரிக்க ஆரம்பித்த போதே அத்வைதிகள் என்றால் சைவர்கள் என்று நினைக்கும்படியாக ஆனதாக தோன்றுகிறது. ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், ஸ்ரீகண்டாச்சாரியார் என்பவர் ராமானுஜர் காலத்தை ஒட்டியே வந்தவர் என்று சொல்கிறார்கள். தத்துவ ரீதியில் இவரும் விசிஷ்டாத்வைதம் மாதிரித்தான் சொல்கிறார். ஆனால் முக்தி நிலையை பற்றி சொல்லும்போது அத்வைதத்துக்கு இன்னும் கொஞ்சம் கிட்டே போயிருக்கிறார். உபாசனா ரீதியில் இவருக்கு சிவன்தான் பிரதானம். ராமானுஜருக்கு எப்படி நாராயணன்தான் பரமாத்மாவோ அப்படி இவருக்கு பரமசிவன்தான் பரமாத்மா. இப்படி ஒரு சைவ விசிஷ்டாத்வைத மதத்தை ஸ்தாபித்த போதிலும் ஸ்மார்த்த வைஷ்ணவர்கள் ராமானுஜ சித்தாந்தத்தை தழுவிய அளவோடு ஒப்பிட்டு பார்த்தால் மிக மிக குறைவாகத்தான் ஸ்மார்த்த சைவர்கள், அதாவது பரமேஸ்வரனை இஷ்டமூர்த்தியாக கொண்ட ஸ்மார்த்தர்கள் ஸ்ரீகண்டரின் சைவமான சித்தாந்தத்தை தழுவி இருக்கிறார்கள். ஏனென்றால் ராமானுஜருடன் பல வைஷ்ணவர்கள் பிரிந்து போன உடனேயே ஸ்மார்த்தர்கள் தங்களை முக்கியமான சைவர்கள் என்றே நினைத்திருக்க வேண்டும். அதனால்தான் சைவமான சித்தாந்தமாகவே ஒரு மதத்தை ஸ்தாபித்த போது அதற்கு மாற வேண்டும் என்று இவர்கள் நினைக்கவில்லை போலிருக்கிறது. இந்த சைவ விசிஷ்டாத்வைதத்தின் மோட்சமும் அத்வைதத்துக்கு கிட்டவே இருந்ததால் தங்களுடைய அத்வைதத்தை விட்டுவிட்டு இதே மாதிரியான சித்தாந்தத்துக்கு ஏன் போக வேண்டும் என்றும் நினைத்திருக்கலாம். சங்கர சம்பிரதாயம் என்ற இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.